வணக்கம். தமிழ்நாடு முன்னேற்றக் கழகம் தலைவர் KRP Rudran. இன்று நாங்கள் மீஞ்சூர் சென்று திரும்பி வண்டலூர் செல்வதற்காக சென்று கொண்டிருக்கிறேன். அப்பொழுது மோரை என்ற ஒரு இடத்தில் உள்ள பிரிட்ஜ் ஆட்டம் கொடுக்கிறது. எர்த்குயிக் வந்தால் எப்படி அதிருமோ அது போன்ற அதிர்ச்சி இங்கு இருக்கின்றது. எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பிரிட்ஜ் பழுதடைந்து கீழே விழும்போல தோணுகிறது. ஆகையால் தமிழ்நாடு முன்னேற்றக் கழகம் என்ன சொல்கிறது என்றால், PWD சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக அந்த பிரிட்ஜை ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்து அந்த பிரிட்ஜில் ஏதாவது குறைபாடு இருந்தால் அதை உடனடியாக சரி செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு விட வேண்டும். இல்லை என்றால் கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு ஆபத்து உருவாகுமோ என்ற ஒரு அச்சம் நிலவுகிறது. ஆகையால் தான் இதை நாம் நின்று பொதுமக்களுக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிய வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் நாம் இதை வீடியோ எடுத்து பதிவு செய்கிறோம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர் அனைவரும் உடனடியாக அனைவருக்கும் பகிருங்கள். உடனடியாக ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டும் PWDயும் சென்று அந்த பிரிட்ஜையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்து விபத்து நடப்பதற்கு முன்பாக அதை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு முன்னேற்றக் கழகம் கேட்டுக்கொள்கிறது என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.